நல்லூர் CSI ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரியில் 24வது பட்டமளிப்பு விழா கோலாகலம். திருநெல்வேலி திருமண்டல பேராயர் ரெவரண்ட் ARGST Barnabas பங்கேற்பு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே நல்லூர் CSI ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரியின் 24வது பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு கல்லூரி செயலர் ஜேசு ஜெகன் தலைமை தாங்கினார். திருநெல்வேலி திருமண்டலம் மேற்கு சபை மன்றம் தலைவர் பிரே எஸ் ஜேம்ஸ் ஜெபம் செய்தார். கல்லூரி முதல்வர் வில்சன் வரவேற்றார். நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் பதிவாளரும் வடக்கன்குளம் ஜாய் பல்கலைக்கழகத்தின் dean doctor John D Britto சிறப்புரையாற்றினார். திருநெல்வேலி திருமண்டலம் பேராயர் ரெவரண்ட் டாக்டர் ARGST Barnabas சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கலை மற்றும் அறிவியல் துறையைச் சேர்ந்த 454 இளநிலை மற்றும் முதுகலை மாணவ மாணவிகளுக்கு பட்டம் வழங்கி சிறப்புரையாற்றினார். பட்டம் பெற்ற மாணவ மாணவிகள் உறுதிமொழி ஏற்றனர். இந்த விழாவில் நெல்லை தூய யோவான் கல்லூரி செயலர் மற்றும் தாளாளர் செல்வராஜ், நல்லூர் மேற்கு திருநெல்வேலி மேல்நிலைப்பள்ளி தாளாளர் ஆல்வின் பாலன், தலைமை ஆசிரியை ஜான்சி ராணி, பாளையங்கோட்டை கத்தீட்ரல் பள்ளி தாளாளர் சாலமோன் டேவிட், இடையன்குடி கார்டுவெல் பள்ளி தாளாளர் ஜேகர், இளஞ்சி டேனியல் ராஜம்மாள் கல்வியியல் கல்லூரி தாளாளர் ராஜ்குமார், தென்னிந்திய திருச்சபை சினாட் நிர்வாகக் குழு உறுப்பினர் மகாராஜா சிங், கல்லூரி ஆட்சிமன்ற குழு உறுப்பினர் தேவதாஸ், பால்ராஜ் சைரஸ், திருமண்டல பெருமன்ற உறுப்பினர் பால் நேசன் ஆண்டனி மற்றும் பெற்றோர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை கல்லூரி செயலர் ஜேசு ஜெகன், முதல்வர் வில்சன், ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் சுப்பிரமணியன் மற்றும் பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள், அலுவலக ஊழியர்கள் செய்திருந்தனர். நல்லூர் CSI ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரியின் 24வது பட்டமளிப்பு விழாவின் கூடுதல் நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம்.
எமது பல்கலை உறுதியளிக்கிறோம். நல்வாழ்வை மேம்படுத்தவும் முழுமையாக உறுதியளிக்கின்றோம். நன்றி.